Get started. Buymote mobile app. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. Sponsor content Buymote, Buymote e-shopping, buymoteonline, buymote Shopping, buymoteapplication. Get started by download Google Play, App Store, buymote mobile app.
Hi guys, இந்த வீடியோவில் Benjamin troubles அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிலீஸ் ஆன ஒரு மூவியோட ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அவர்கிட்ட சுத்தமாக காசு இல்லை. அந்த காசு இல்லாததுனால அவரோட லவ்வரும் சரி, அவருடைய பேரண்ட்ஸும் சரி, அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் சரி, அவங்க எல்லாருமே அவரை வந்து முடுக்கி விட்டுறாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவருக்கு வந்து ஒரு மே மாயாஜாலம், அதாவது மேஜிக் ஃபேண்ட் ஒன்று கிடைக்கிது. அந்த ஃபேண்ட் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு வாட்டியும் ரெண்டு லட்சம் ரூபா பணம் கிடச்சிட்டே இருக்குது. ஸோ இப்போ அவர் அந்த பணத்தை வச்சு என்னெல்லாம் பண்ணார், எப்படியெல்லாம் அந்த பணத்தை வச்சு என்னென்ன வேலைகள்லாம் பண்ணார், அதனால் அவருக்கு என்ன பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத ரொம்ப வந்து ஃபன்னாக காமிச்ச ஒரு மூவி தான் இது. ஸோ விருப்பப்படுறவங்க இந்த மூவியை தாராளமாக பார்க்கலாம். Thank you.
வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் buymote. buymote பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும், வீட்டுக்கு உபயோகம் உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும். ஸோ buymote டவுன்லோட் பண்ணி, ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.